மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக தெரிகிறது. மிக்ஜாம் புயல் போல ஒரு பாதிப்பை ஏற்படுத்திவிடும். கண்டிப்பாக 2ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த 29, 30ல மீண்டும் ஒரு மிக கன மழைப்பொழிவு Chennai க்கும் உண்டு. அடுத்தது 5ஆம் தேதியில இருந்து ஒரு மழைப்பொழிவு வந்துடும். அந்த மழைப்பொழிவு 2-3 நாள் ஒரு 7ஆம் தேதி வரை கொடுத்தாலும் 10ஆம் தேதி வாக்குல மீண்டும் ஒரு வலிமையான நிகழ்வு வருது. ஆக கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி ஒரு 3 நிகழ்வு இருக்கு. 2 வலிமையான நிகழ்வு தெரிகிறது. டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ச்சியாக மழை பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு தொடங்கி படிப்படியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். தாழ்வான பகுதியில் ஆற்றங்கரையில் இருப்பவர்கள், குளக்கரையில் இருப்பவர்கள், தாழ்வான பகுதியில் இருப்பவர்கள் நிச்சயமாக முன்னெச்சரிக்கை இப்பொழுது எடுத்துக்கொள்ள வேண்டும். மழை பொழிவிற்கான மக்களுக்கு புரிதல் வேண்டும். வானிலையை கணிப்பதில் சவால் தவிர கணிக்க முடியவில்லை என்று சொல்லவில்லை. கண்ணால் பார்க்க வேண்டியதை போய் லென்ஸ் வச்சு தேடி பிடிச்சி தேட வேண்டியது. முடிவுகள் தெரிந்து விட்டது. மழை பொழிவுகள் டிசம்பரில் இருக்கிறது. டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் Chennai உட்பட டெல்டா உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவு இருக்கிறது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வானிலை ஆய்வாளர் செல்வகுமார் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
தமிழகத்துல கடந்த சில நாட்களாகவே வந்து மேகமூட்டத்தோட இருந்துச்சு. ஆனா கடந்த ஒரு சில நாட்களா ஒரே கொஞ்சம் கொஞ்சமா மழை அதிகரிச்சு அதிகரிச்சு இன்னைக்கு வந்து பரவலா தமிழ்நாடு ஃபுல்லாவே பெஞ்சுக்கிட்டு இருக்கு. சோ இதுக்கான இந்த நிலைக்கான காரணம் என்ன? மழைகள் வந்து எங்கெங்க பெய்ய போகுது, எப்படிலாம் இருக்க போகுது சார்?
கண்டிப்பாக அதாவது கடந்த 18ஆம் தேதி சுமத்ரா தீவு வந்த காற்று சுழற்சி படிப்படியாக அது தாழ்வு நிலையாகி 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி நேற்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தீவிரமடைந்து விட்டது. இது இலங்கைக்கு தென்கிழக்கே, அதாவது திரிகோணமலைக்கு தெற்கு தென்கிழக்கே 250 கிலோமீட்டர் தொலைவில் இந்த 11.5 மணி நேரத்தின்படி அமைந்திருக்கு. அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்திற்கு தெற்கு தென்கிழக்கே 500 கிலோமீட்டர் தொலைவிலும், Chennai க்கு தெற்கு தென்கிழக்கே 750 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து இலங்கைக்கு, அதாவது இலங்கை கரைக்கு இணையாக தமிழ்நாட்டின் கரையை நோக்கி நகர்ந்து வரும். 28ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரையை, அதாவது டெல்டா மாவட்ட கரையை நெருங்கி, பிறகு 29ஆம் தேதி டெல்டா மாவட்ட கரை மற்றும் கடலூர் மாவட்ட கரைக்கு இணையாக மிக மெல்ல வடக்கு நோக்கி நகர்ந்து 29, 30ஆம் தேதி மற்றும் டிசம்பர் 1ஆம் தேதி வாக்கில புதுச்சேரிக்கும் Chennai க்கும் இடைப்பட்ட பகுதியில ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து அல்லது ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து கரை கடக்கும். ஆக இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தீவிரமடைந்து நெருங்கி வந்து படிப்படியாக தீவிரம் இழந்து இறுதியில ஒரு நிறைய மழைப்பொழிவை தரும் அமைப்பாக அது அரபிக்கடல் நோக்கி வட தமிழ்நாடு வழியாக பயணிக்க போகிறது.
இதுல மழைப்பொழிவு நேற்றைக்கு மாலையே தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மழைப்பொழிவு தொடங்குவதற்கு முன் குளிரலை நேற்றை முன்னிரவிலே வந்து ஆக்கிரமித்த காரணத்தினால நேற்று மழைப்பொழிவு முன்னேறுவதற்கு குளிரலை வாய்ப்பு வழங்கவில்லை. இருந்தாலும் குளிர் சதவீதம் அதிகமாக இருந்த காரணத்தினால கடலோரம் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தது. பொழுது விடிந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் தற்பொழுது மழைப்பொழிவு தீவிரமடைந்து விட்டது. டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் தற்பொழுது மழை. குறிப்பாக செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி எல்லாம் நல்ல கனமழை பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு திருவண்ணாமலை மாவட்டம் வரைக்கும் உள்ளே முன்னேறிவிட்டது. அதே போல டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ச்சியாக மழை பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு தொடங்கி படிப்படியாக இன்றைய மதியத்திற்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், அதாவது கேரள எல்லையோரம் வரைக்கும், கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், தமிழ்நாடு உள்ளிட்ட தெற்காந்திர பகுதி வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. குறிப்பாக கடலூர் மாவட்டம், அதாவது விழுப்புரம் மாவட்டத்திற்கு தெற்கே தொடங்கி புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் உள்ள டெல்டா மற்றும் கடலூர் மாவட்டம் மற்றும் உள்ளே அரியலூர் வரைக்கும், திருச்சி வரைக்குமே உள்ள இடைப்பட்ட அந்த மத்திய மாவட்டங்கள்ல தொடர் கன மிக கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது 28ஆம் தேதி நெருங்கும் வரைக்கும் தான் இந்த மழைப்பொழிவு அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இன்றைக்கு 26 மதியத்தை விட மாலை அதிகமாகும், மாலையை விட 26 இரவு அதிகமாகும், 26 இரவை விட 27 பகல் முழுவதும் தொடர் கனமழை பொழிவிற்கு ஜாதகம் இருக்கிறது. 28ஆம் தேதி மழைப்பொழிவு மதியம் வரைக்கும் தீவிரமாக இருந்து பிறகு சீராக எல்லோருக்கும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவாக மாறி டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் Chennai உட்பட டெல்டா உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் டிசம்பர் 2ஆம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுக்கும்.
சார், இப்ப இந்த வரைபடத்தை பார்க்கும் பொழுதும் சரி, இப்ப ஃபர்ஸ்ட் முதல்ல சொல்லும் பொழுது Chennai க்கு அந்த அளவுக்கு மழை பாதிப்பு இருக்காது அப்படிங்கிற பேச்சு இருந்தது. ஆனா அந்த இப்ப தேதி 26 ஆயிடுச்சு. 26 மதியம் நெருங்கி செல்ல செல்ல வந்து அந்த மழையோட தாக்கம் வந்து Chennai யும் பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. காலையில இருந்து Chennai யில வந்து தொடங்கி மழை பெய்து கொண்டிருக்கு. Chennai க்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? கடலோர மாவட்டமா கூடிய Chennai, அதுக்கப்புறம் Chennai யை ஓட்டி இருக்கிற காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்லாம் எப்படி சார் இருக்கும்?
அதாவது Chennai க்கு பாதிப்பு இல்லை என்று நாம் சொல்லவில்லை. உலக மாதிரிகள் எல்லாமே Chennai வராது, இலங்கையை தொட்டு அப்படியே திசை மாறி அது மத்திய கடற்பகுதியின் மத்திய வங்கக்கடல் பகுதியை நோக்கியும் ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதியை நோக்கி திசை மாறுவதாக எல்லா மாதிரிகளும் காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நம்ம எந்தவித மாற்றமும் செய்யாமல் தமிழ்நாட்டு கரையை தொட்டுதான் அது வடகடலோர கரையை கடந்துதான் கடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது Chennai க்கு இப்பொழுது தொடங்கியிருக்கக்கூடிய மழை இன்றைக்கு கொஞ்சம் கனமாக இருக்கும், நாளைக்கும் கனமாக இருக்கும்.
அதாவது இப்பொழுதைக்கு சென்னைக்கு பெரிய ஆபத்து, அதாவது வெள்ள பாதிப்பு இப்பொழுது ஏதும் நம்ம எடுத்துக்கொள்ள தேவையில்லை. காரணம், சென்னையில் உள்ள ஏரிகள் எல்லாம் பாதி ஏரி தான் நிரம்பி இருக்கு. இப்போ பெய்யக்கூடிய மழை ஏரிகளை நிரப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக மழைப்பொழிவு தொடர்ச்சியாக சென்னைக்கு இருக்கும் என்பதனால இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறு கொடுக்கும் சென்னையை பொறுத்த வரைக்கும். கிராமப்புறங்கள்ல அவர்கள்லாம் அப்படியே அவரோட பணி என்னன்னா இல்லத்தில் இருந்த பணி தான். ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் மாநகரத்தில் அங்கங்கும் என்று அங்கும் இங்கும் சென்று செய்ய பணியாற்றக்கூடிய பணி நேரத்துல இப்பொழுது இந்த மழைப்பொழிவு டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் இயல்பு வாழ்க்கையை சென்னைக்கு பாதித்துக் கொண்டே இருக்கும். சாலைகளில் நீர் தேங்குதல் மற்றும் ஒரு இடத்துக்கு பயணம் செய்ய முடியாத நிலை, வேகமாக செல்ல முடியாத நிலை, இந்த மாதிரியான இடையூறு மட்டும் கொடுத்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய 3 நாட்களுக்கு சென்னைக்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கு. அதை விட டெல்டாவிற்கு கூடுதலாக இருக்கிறது என்றுதான் சொல்லணும். டெல்டா கடலூருக்கு மழைப்பொழிவு இந்த நிகழ்வு, அதாவது 28ஆம் தேதி டெல்டாவை நெருங்கி டெல்டாவுக்கும் வடகடலோரம் சென்னைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில 29ஆம் தேதி 30ஆம் தேதி வாக்கிலே அது புதுச்சேரி கடலூர் மாவட்டத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் அந்த நிகழ்வு செயலிழந்து வரும் பொழுது சென்னைக்கு மழைப்பொழிவு அடுத்த சுற்றாக தீவிரமடையும். அதாவது 29, 30, டிசம்பர் 1, 2 தேதிகளில் சென்னைக்கு இன்னும் நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. நிகழ்வானது வடகடலோரம் வழியாகத்தான் கரை கடக்க போகிற காரணத்தினால சென்னைக்கு கொஞ்சம் மழைப்பொழிவு கூடுதலாக தான் இருக்கிறது. அதுக்காக போய் மிக்ஜாம் புயல் போல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விடும், அதாவது இந்த மாதிரி, அதாவது 2015 வெள்ளம், இதெல்லாம் கற்பனையாக எடுத்துக்கொண்டு அச்சமோ பீதியோ அடைய வேண்டாம். ஒரு மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக தெரிகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மழைப்பொழிவு இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறும் ஏரி குளங்களை நிரப்புவதற்குமான மழைப்பொழிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தடுத்த மழைப்பொழிவுகள் உற்று நோக்கப்படுகிறது. கண்டிப்பாக 2ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த 29, 30ல மீண்டும் ஒரு கன மிக கன மழைப்பொழிவு சென்னைக்கும் உண்டு.
சார், இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து புயலா மாறுறதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடுமா? ஏன்னா எப்பயுமே இந்த டிசம்பர் மாதமா இருந்தாலும் சரி, நவம்பர் மாதமா இருந்தாலும் சரி, இந்த புயல்கள் அதிகமா தமிழகத்தை பாதிக்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லா மக்களிடையே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. சோ இந்த விஷயம் புயலா மாறுறதற்கு ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இந்த நிகழ்வு இன்றைக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக போகிறது. அதாவது நிகழ்வு இப்ப இருக்கிற இடம் 500 கிலோமீட்டர் வேதாரண்யத்திற்கு தெற்கு தென்கிழக்கே. ஆக இன்னும் தமிழ்நாட்டு கரையை தொடுவதற்கு குறைந்தபட்சம் 500 கிலோமீட்டர் நகரணும். அதாவது சென்னைனா 750 கிலோமீட்டர் நகர்ந்து வந்துதான் தமிழ்நாட்டு கரையை தொடரும். அது கரையை கடக்கும் முன் அது செயலிழந்துதான் நம்ம இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, இலங்கை கடலோரம் வழியாக ஒரு வலுவான வெப்ப நீரோட்டம் ஒன்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வெப்ப நீரோட்டத்தை இன்றைக்கு மதியத்திற்கு மேல் பிடிக்க இருக்கிறது. அப்ப அந்த வெப்ப நீரோட்டத்தை பிடித்து விட்டால் அந்த பூஸ்ட் கிடைச்சிடும். அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு கொஞ்சம் சக்தி கிடைச்சி சுற்றுப்புற காற்று கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்பதனால ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக தீவிரமடைவது உறுதியாகிவிட்டது. ஒருவேளை இது மெல்ல நகர காரணத்தினால புயலாக மாறினாலும் வட இலங்கை பகுதிக்கு வரும் பொழுது அங்கு வெப்ப நீரோட்டம், வெப்பம் குறைவாக இருக்கிறது. அதாவது தீவிரமடையும் பொழுது இருந்த வெப்பத்தை விட பிக்கப்புக்கு, தொடர் பிக்கப்புக்கு இங்கே வாய்ப்பு இல்லை, குளிர் நீரோட்டம் இருக்கிறது கொஞ்சம். இதனால தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது அது புயலானாலும் எதுவானாலும் செயலிழந்துதான் கரையை கடக்குமே தவிர அதே வேகத்துல காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இது தமிழ்நாடு கரையை கடக்காது. அதீத மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வாகத்தான் இதை நாம பார்க்க வேண்டும். காற்று அச்சம் தவிர்த்து இருக்க வேண்டும்.
இப்ப Chennai யை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாட்கள் Chennai யில இந்த மழைகள் தொடரும்? ஏன்னா இப்ப இருந்தே மழை ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எத்தனை நாள் வந்து இருக்கும்? சில பேர் வந்து 30ஆம் தேதி வரை இருக்குன்னு சொல்றாங்க, சில பேர் 2ஆம் தேதி வரை இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ எத்தனை நாள் வரை இது ஸ்டாண்டர்டா இருக்க போகுது? எந்த அளவுக்கு மழையை Chennai க்கு தரப்போகுது?
அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு 3 நாட்களுக்கு Chennai க்கு கனமழை பொழிவு இருக்கு, மிக கனமழை பொழிவு இருக்கு. Chennai யை பொறுத்த வரைக்கும் 2 சென்டிமீட்டர் மழை பெய்தாலே ஐயோ மழை, பயங்கரமா மழை அப்படின்னு பேசுறாங்க. அதாவது டெல்டாவை ஒப்பிடும் பொழுது Chennai க்கு குறைவுதான், ஆனால் பேசுபொருள் Chennai க்கு அதிகமாக இருக்கும். டெல்டாவுக்கு விட குறைவான மழை இருந்தாலும், ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்குதல், அதாவது குறைந்த நேரத்தில் அதீத மழை பொழிவு பொழிகிற வாய்ப்பெல்லாம் இருக்கு Chennai க்கு கூட. அதாவது ஒரு 10-15 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழை பொழியலாம் Chennai க்கு. ஒரு 20 சென்டிமீட்டர் கூட 24 மணி நேரத்தில் பொழியலாம். அப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்கு Chennai க்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. வரக்கூடிய 3 நாட்கள்ல இல்லைன்னா கூட அடுத்தது வரக்கூடிய இந்த நிகழ்வு கடலூரை ஒட்டி வந்து Chennai க்கும் கடலூருக்கும் இடையே அது கரை கடக்கும் பொழுது, செயலிழந்து கரை கடக்கும் பொழுது வரக்கூடிய இந்த 30ஆம் தேதி டிசம்பர் 1ஆம் தேதி வாக்கில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை Chennai க்கு இருக்கிறது கண்டிப்பாக. ஆனால் அது கொஞ்சம் மிக்ஜம் புயலோட ஒப்பிட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு பாதிப்பு வரும்னு நீங்க அச்சப்பட வேண்டாம். ஆனால் ஒரு ரெட் அலர்ட் கொடுக்கும் வகையில Chennai க்கும் மழைப்பொழிவு இருக்கிறது.
இப்ப எல்லா வருடமும் இந்த புயலுங்கிற தாக்கம் தமிழ்நாடுக்கு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம் ஏதாச்சும் புயல் தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல புயல் ஏதாச்சும் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இனிமே எப்ப மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு தரும்? இதை கடந்துட்டோம்னா அடுத்து வர இதெல்லாம் எப்ப சார் மழையெல்லாம் தர வாய்ப்புகள் இருக்கு?
கண்டிப்பாக இந்த நிகழ்வு 2ஆம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. அடுத்த நிகழ்வு 5ஆம் தேதி ஒன்று வருகிறது. அது கொஞ்சம் செயலிழந்த வடிவில் தான் வருது. ஆனா ஆரம்பத்துல தீவிரமா இருந்துச்சு. இருந்தாலும் அது ஒரு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் 2ஆம் தேதி நிகழ்வு அந்த மழை ஓய்ந்தாலும் 2 ஒரு நாள் தான் இடைவெளி கொடுத்துட்டு மீண்டும் அடுத்தது 5ஆம் தேதியில இருந்து ஒரு மழை பொழிவு வந்துடும். அந்த மழைப்பொழிவு 2-3 நாள் ஒரு 7ஆம் தேதி வரை கொடுத்தாலும் 10ஆம் தேதி வாக்குல மீண்டும் ஒரு நிகழ்வு, வலிமையான நிகழ்வு வருது. 10ஆம் தேதியிலிருந்து ஒரு 15ஆம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா 15ல இருந்து 23ஆம் தேதி வாக்குலையும் ஒண்ணு இருக்கு. ஆக கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி ஒரு 3 நிகழ்வு இருக்கு. ஒரு நிகழ்வு சாதாரண நிகழ்வு, 2 வலிமையான நிகழ்வு தெரிகிறது. ஒன்றாவது அது வலிமையான நிகழ்வாக புயலாக மாறலாம்.
ஸோ ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட மழை அளவு வந்து தமிழ்நாட்டுல பெய்யும், இந்த அளவுக்கு Chennai க்கு பெய்யும், இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல பெய்யும், ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கும். ஸோ இந்த வருடம் அந்த அளவு எட்டி இருக்கா? இல்ல இந்த மழை வந்து அதை சரி செய்யுமா? இல்ல இதை தாண்டி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இன்றைய தேதியில வரைக்கும் பெய்திருக்கக்கூடிய மழை சராசரி மழை, கூடுதலும் இல்லை குறைவும் இல்லை, சராசரி மழை பெய்து விட்டது.
பொதுவாக டிசம்பர் வந்தாதான் மழைப்பொழிவே கூடுதலாகும். இந்த ஆண்டும் அதே போல டிசம்பர் நெருங்கும் முன்பு நவம்பர்ல கூடுதலாகி இருக்கிறது. இன்னும் டிசம்பர்ல இந்த நிகழ்வுக்கு பிறகு 5ஆம் தேதி வாக்கிலே ஒரு நிகழ்வு இருக்கிறது, 13ஆம் தேதி வாக்கிலே ஒரு நிகழ்வு இருக்கிறது, கிறிஸ்துமஸுக்கு முன் ஒன்று இருக்கிறது, பின் ஒன்று இருக்கிறது. இவையெல்லாம் தமிழ்நாட்டை வரவேற்கும் விதமாக, தமிழ்நாட்டிற்கு வரவேற்கும் விதமாக நீரோட்டங்களும் கடல் வெப்பநிலையும் இலங்கை சுற்றுவட்டார பகுதிகளில் தான் அதிகமான வெப்பநிலை கடல் வெப்பம் இருக்கிற காரணத்தினால, அதே போல அந்தமான், தெற்கு அந்தமான், குறிப்பாக தெற்கு அந்தமான் சுமத்ரா தீவு பகுதிகளில் வலிமையான வெப்பம் இருக்கிற காரணத்தினாலும் MJO எனப்படக்கூடிய நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய வெப்ப நீராவியை நமக்கு அனுப்பக்கூடிய மழைப்பொழிவிற்கு சாதகமான நீராவியை அனுப்பக்கூடிய அமைப்பு சாதகமாக இருக்கிற காரணத்தினாலும் மழைப்பொழிவு இன்னும் நிறைய இருக்கிறது. அதாவது இப்பொழுதே சராசரி மழை பெய்து விட்டது. இப்ப பெய்யக்கூடிய மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதலாகிவிடும். அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வு சராசரிக்கு மிகுதி என்ற நிலையில் தான் கொண்டு போய்விடும். தண்ணீர் பிரச்சனை எந்த மாவட்டத்திற்குமே இருக்காது. எல்லா ஏரி குளங்களையும் நிரப்பும் அளவிற்கு தான் வரக்கூடிய டிசம்பர் மழைப்பொழிவுகள் நிகழ்வுகள் எல்லாம் நிறைய மழைப்பொழிவை தரும் வகையில் தான் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்ப கடலோர மாவட்டங்களுக்கு தான் தொடர்ந்து அந்த மழை வந்து அதிகமா பெய்து கொண்டு வரும் நிலையில வந்து மீனவர்கள் வந்து எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கணும், பொதுமக்களும் எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கணும்? முக்கியமா Chennai போல இருக்கிற நகரங்கள், அப்ப இதை ஒட்டி இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லாம் மழை வந்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்துற ஒரு விஷயமா தான் எல்லாரும் இருக்காங்க. ஐயோ மழை வருதா அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்க கூட இது பண்ணிக்கிறாங்க. சோ மக்கள் என்ன மாதிரி எல்லாம் முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கணும் இந்த ஒரு மழைக்கு?
மீனவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நிகழ்வு உருவாகிய பொதுவே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் மன்னார் வளைகுடா பகுதிக்கு போக வேண்டாம்னு, தமிழ்நாட்டின் கரையோரத்துல மீன்பிடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. பிறகு ஆழ்கடலுக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்பொழுதைக்கு சும்மா சர்வ சாதாரணமா தெரியுது. கரையில உள்ளவங்களே புயல் அச்சப்பட்டு இருக்கும் பொழுது மீனவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் புயல் இல்லாவிட்டாலும் கடலிலே சாதாரணமாகவே காற்று எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். ஒரு காற்று சுழற்சி எங்கோ ஒரு இடத்துல இருக்கும், அது கடல்ல காற்றை வலுவாக இருக்கும். விட்டு விட்டு வீசலாம், விட்டு விட்டு காற்றெல்லாம் எப்பொழுதுமே இருக்கும். ஆனா இப்பொழுதைக்கு நன்றாக பிராங்கா தெரியுது, நல்ல ஒரு வலிமையான ஒரு மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமாக இருக்க வரப்போகிறது, இலங்கைக்கு அருகே நெருக்கமாக இருக்கிறது. இதனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோர பக்க மீனவர்கள், அதே போல மன்னார் வளைகுடாவும் சரி, குமரி கடற்பகுதியிலும் சரி, வரக்கூடிய 28ஆம் தேதி 29ஆம் தேதி வரைக்கும், ஏன் டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் நிகழ்வு முற்றிலுமா கரை கடக்கிற வரைக்கும் கடலுக்குள் இறங்க வேண்டாம். கரையோர பகுதிகளில் அதாவது கடல் சீற்றமாக இருக்கும் என்பதனால அந்த மீன் படகுகள் வந்து மீன்பிடி படகு ஒன்றோடு ஒன்று மோதலாம். இது ஒரு பெரிய புயல் கிடையாது. கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு அங்கே தீவிரமடையும் பொழுது இந்த கலையோட கடல் அலை ஆக்ரோஷம் காரணமாக ஒன்றோடு ஒன்று மோதலாம். கரை வருங்கும் பொழுது அது செயலிழந்து போய்விடும். ஆகவே அப்போ பிரச்சனை இருக்காது. கடல் சீற்றத்தின் காரணமா படகுகள் ஒன்றோடு ஒன்று மோதலாம். இதற்கு முன்னெச்சரிக்கை எடுத்திருந்தால் போதுமானது. மழை தரையிலும் கடலிலும் எங்கும் பெய்யும். இதற்கு முன்னெச்சரிக்கை எடுத்திருந்தா போதும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், பிற பகுதி உள்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் மழை பொழிவு உள் மாவட்டங்கள்லையும் பெய்யும் என்பதனால திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் சிவகங்கை மாவட்டத்திலையும் அதே போல பெரம்பலூர், அரியலூர் உள் மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் மழை பொழியும் என்பதனால அங்கிருந்து எல்லா நீரும் கடலோர பகுதியை நோக்கி, குறிப்பாக கடைமடை பகுதியை நோக்கி, திருவாரூர் மாவட்ட கடலோர பகுதி, நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதி, காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, மேலும் கடலூர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த கடலோர பகுதி, விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதி, அதே போல செங்கல்பட்டு, இதெல்லாமே கரையோர பகுதியை நோக்கி மழை நீர் வடிவதற்காக கடற்பகுதியை நோக்கி வரும் என்பதனால தாழ்வான பகுதியில் ஆற்றங்கரையில் இருப்பவர்கள், குளக்கரையில் இருப்பவர்கள், பொதுவாக தாழ்வான பகுதியில் இருப்பவர்கள் நிச்சயமாக முன்னெச்சரிக்கை இப்பொழுது எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசு கடுமையான நடவடிக்கையில இறங்கி இருக்கிறது. ஆட்சி பணி அதிகாரிகள் எல்லாம் தீவிரமாக முடுக்கிவிட்டு மீட்பு நிவாரண பணிகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இப்பொழுதைக்கு நமக்கு தேவை அச்சப்பட வேண்டாம், காற்று அச்சம் துளியும் வேண்டாம். மழை பொழிவு அதிகமாக பொழிந்தால் கரையோரத்தை நோக்கி, அதாவது கரையோரம்னா கடற்கரை பகுதியில் உள்ள வடி, அதாவது டெல்டாவோட கடைமடை பகுதியை நோக்கி நீர்வரத்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்பதனால தாழ்வான பகுதியில் இருப்போர் மட்டும் அவர்களுக்கு தெரியும் எது தாழ்வு என்று, அவர்கள் முன்னெச்சரிக்கை இருந்தால் போதுமே தவிர பெரிய அளவிலே அச்சமோ பீதியோ ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை.
Okay sir. இப்ப வந்து கடந்த மாதமும் இதே போல Chennai க்கும் சரி தமிழ்நாட்டுக்கும் சரி கனமழை வரப்போகுது, அப்படி வரப்போகுது, நிறைய மழை பெய்ய போகுது, அப்ப நிறைய செய்திகள் வந்துச்சு. ஆனா வந்து திடீர்னு பார்த்தா அந்த மழை வந்து பெய்யாமலே போயிருச்சு. சோ இது மக்களிடையே ஒரு மிகப்பெரிய என்னப்பா மழை மழைன்னு சொன்னீங்க, திடீர்னு இப்படி போயிருச்சு, ஒரு அலட்சியத்தை ஏற்படுத்துறீங்க. இது எதனால சார் இப்படி ஒரு நிலை வந்து வருது வருதுன்னு சொல்லி வராம போனதுக்கு காரணம்?
அதாவது மழை பொழிவிற்கான மக்களுக்கு புரிதல் வேண்டும். அதுக்கு வந்து நான் ஒரே ஒரு அறிவியல் செயல்பாடை நான் உங்களுக்கு சொன்னாதான் மக்களுக்கும் புரியும். ஏன்னா அவர்கள் வாழ்க்கையில அறிவியலோட அந்த வாழ்க்கையில் உள்ள, அதாவது இட்லி போன்றவையெல்லாம் இடியாப்பம்லாம் அவிக்கும் பொழுது அந்த அறிவியல் செயல்பாடுகளை புரிந்து கொண்டால் இந்த மழைப்பொழிவு செயல்பாடும் அவர்களுக்கு புரிந்துவிடும். இப்ப இட்லி பானையில இட்லி அவிக்கிறாங்க, இல்ல புட்டு அவிக்கிறாங்க, இல்லைன்னா இடியாப்பம் அவிக்கிறாங்க. இட்லி பானைக்குள்ளர நீர் ஆவி இருக்கு. இட்லி பானைக்குள்ளர மூடி இருக்கும் பொழுது நீர் ஆவியா தான் இருக்கு. இட்லி பானையை திறக்கும் பொழுது அந்த இட்லி பானை மூடியிலிருந்து தண்ணீர் சொட்டுகிறது. காரணம் என்னன்னா ஆவியானது குளிர்ந்து நீராக மாறுகிறது. ஆவி குளிர்ந்து நீராக மாறுகிறது. அதாவது வெப்பமடைந்த நீராவி வெளிக்காற்றின் குளிர்ச்சி தன்மை காரணமாக நீராக மாறுகிறது. இதுதான். குளிர்காற்றுக்குள்ளர வெப்ப காற்று நுழைந்தால் மழை வரும், வெப்ப காற்றுக்குள்ளர குளிர்காற்று நுழைந்தால் மழை வரும். இந்த ரேஷியோ சமமாக இருக்கணும். கடுமையான வெயில் காலத்துல போய் கொஞ்சோண்டு வெப்ப காற்று நுழைஞ்சதுன்னா, குளிர்காற்று நுழைஞ்சதுன்னா அதுவும் வெப்பமடைஞ்சிரும். கடுமையான வெப்ப வெயில் குளிர்ச்சியாக இருக்கும் பொழுது குறைந்த வெப்பக்காற்று நுழையும் பொழுது அதுவும் குளிர்ச்சி அடைஞ்சிரும். ஆக அந்த சரிவிகித ரேஷியோ தான் காரணம். ஒன்று, வானிலையை கணிப்பதில் சவால் தவிர கணிக்க முடியவில்லை என்று சொல்லவில்லை. சவால் எளிதாக ஒரு முடிவுக்கு வருவதை கூர்ந்து, அதாவது கண்ணால் பார்க்க வேண்டியதை போய் லென்ஸ் வச்சு தேடி பிடிச்சி தேட வேண்டியிருக்கு, ஒரு மைக்ரோஸ்கோப் வச்சு தேட வேண்டியிருக்கு. அப்படி ஒரு சவால் நிறைந்த காலமாக இருக்கிறது என்றுதான் சொல்கிறேனே தவிர முடிவுகள் தெரிந்து விட்டது. மழை பொழிவுகள் டிசம்பரில் இருக்கிறது. மழை பொழிவுகள் கண்டிப்பாக ஏரி குளங்களை நிரப்பும் டிசம்பர் இறுதிக்குள், அதுல எந்த மாற்றமும் இல்லை.